இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிச்சதுலேருந்தே தியேட்டரில் அடுத்தடுத்த படங்கள் வெளியாகி வெற்றி பெற்று தியேட்டரில் இருக்கக்கூடிய மக்களை சந்தோஷமாக சிரிக்க வைக்கிறது. இதுக்கு முன்னாடி நாமளே பார்த்துருப்போம். பொங்கலுக்கு சுந்தர் சி, விஷால் சந்தானம் இவங்க காம்போல மதகஜ ராஜா திரைப்படம் வெளியாகி எல்லாரையுமே சிரிக்க வச்சது. அதை தொடர்ந்து இந்த வாரம் மணிகண்டனுடைய குடும்பஸ்தன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த படமும் தியேட்டரில் எல்லாரையுமே சிரிக்க வைக்குது. ஸோ அந்த படம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான் இப்போ இந்த ரிவ்யூவில் பார்க்க போகிறோம். வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். இந்த குடும்பஸ்தன் திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம பார்த்துலாம். கோயம்புத்தூரில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் வாழ்ந்துட்டு இருக்காரு மணிகண்டன். அதாவது ஒரு கேரக்டர் பேர் வந்து நவீன். ஸோ அவருக்கு படத்துடைய ஆரம்பத்திலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிறாரு. தான் காதலிச்ச ஒரு வேற ஒரு ஜாதியை சேர்ந்த ஒரு பெண்ணை நண்பர்கள் துணையோட ரெஜிஸ்டர் மேரேஜில் போய் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. பட் கல்யாணம் பண்ணிட்டு வேறு வழி இல்லாமல் திரும்பவும் ஃபேமிலியோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேர், அக்கா மச்சா இருக்காங்க. அவங்க தனியாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ மணிகண்டன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரிண்டர், அதாவது இந்த ஃப்ளெக்ஸ்லாம் அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு கடையில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய மனைவி வந்து ஐஏஎஸ்க்கு படித்து அதுக்கு போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா வந்து ஒரு சாமியார் மாதிரி அந்த ஏரியாவில் ஒரு சாமியார் மாதிரி இருக்காங்க. அப்பா ரியல் எஸ்டேட் சுந்தரராஜன் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க வாழ்க்கையில் திடுக்கிற ஒரு ஷாக்கிங் நியூஸ் வருது. அதாவது அவருடைய மனைவி வந்து கன்சீவாக இருக்காங்க அப்படின்ற தகவல் அவருக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ஆசையும் இருக்குது. நான் ரொம்ப நாளாக புக்கிலே படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஒரு லேப்டாப் வேணும், புக்ஸ்லாம் நிறையா வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அதே மாதிரி அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்குது. என்னதுன்னா, ஆல் இண்டியா லெவலில் ஒரு ஆன்மீக டூர் போகணும், அதுக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா வேணும் அப்படின்ட்டு. அவங்க அப்பாவுக்கு அவங்க பூர்வீகமாக வசிக்கிற அந்த ஒரு வீடு வந்து இடிகிற மாதிரி இருக்குது, இதை எனக்கு நீ நல்லா ஃபுல்லாக கட்டி தரணும் அப்படின்ட்டு. சரி ஓகே, எனக்கு வேலை நல்லா போயிட்டுருக்கு, நான் இன்னும் கொஞ்சம் ப்ராஜெக்ட்லாம் எடுத்து பண்ணேன் அப்படின்னா எனக்கு இன்க்ரிமெண்ட்லாம் வரும், நல்லா பண்ணிடலாம் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு வராரு. பார்த்தா அவருக்கு வேலை போயிடுது. ஸோ வேலை போனோன்னே அதுக்கு பிறகு அவருக்கு என்னென்ன நடக்குது, குறிப்பாக அவருடைய மச்சானுக்கும் இவருக்கும் ஆகாது ஒரு ஈகோ இருக்குது. ஸோ யாருக்கும் தெரியாமல் அந்த பிரச்சனைலாம் எப்படி சமாளித்து கொண்டுட்டு போகிறாரு அப்படிங்கிறது தான் இந்த குடும்பஸ்தன் படத்தினுடைய மீதி கதை. படத்தினுடைய கதாநாயகன் மணிகண்டன், அவரை பற்றி நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மணிகண்டனுடைய ஒவ்வொரு கதை தேர்வுமே சிறப்பாக இருக்குது. தொடர்ந்து அவர் நல்ல நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. குறிப்பாக அந்த மிடில் கிளாஸ் சப்ஜெக்ட் அவருக்கு பக்காவாக ஃபிட் ஆகுது. இந்த கதையும் அவர் கரெக்டாக டிக்கெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தில் நவீன் அப்படின்ற ஒரு மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய ஒரு பையனா, அவருடைய முக பாவனையாகட்டும், அவருடைய உடல் தோற்றம், குறிப்பாக கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் பேசுகிறது, அவர் மிமிக்ரி அசால்ட்டாக பண்ணுவார். ஸோ கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் அது பிசிறு தட்டாமல் அப்படி பேசி ஒரு நல்ல அந்த கேரக்டர், அந்த நவீன் அப்படின்ற ஒரு குடும்பஸ்தனாவே அவர் இந்த படத்தில் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். படத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்கும் துரு துரு துருன்னு ஒரு குடும்பஸ்தனுக்கு என்னென்ன மாதிரியான தலை வலிக்கும், எங்கிட்டு யார், ஒரு பக்கம் மனைவியுடைய தொல்லைகள் இருக்கும், இன்னொரு பக்கம் பேரண்ட்ஸுடைய தொல்லைகள் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு சமாளித்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா. அந்த வாழ்க்கையை தத்ரூபமாக நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்காரு மணிகண்டன். கண்டிப்பாக அவரை பாராட்டலாம். ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி அவருக்கு மிமிக்ரிலாம் வருன்றதுனால இந்த படத்தில் அவர் Theni slang, Tirunelveli slang, Madurai slang அப்படின்ட்டு எல்லா ஸ்லாங்குமே பேச வச்சிருக்காங்க. பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. குறிப்பாக மணிகண்டனுக்கும் அவருடைய மனைவியாக அந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ஷான்வே மேக்னா ரெண்டு பேருக்குமான அந்த ஒரு கெமிஸ்ட்ரி பக்காவாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எப்படின்னு தெரியல, மணிகண்டன் மட்டும் எந்த ஹீரோயின் கூட அவர் சேர்ந்து நடித்தாலும் அவங்களுக்கு அந்த பேர் வந்து கெமிஸ்ட்ரி வந்து பக்காவாக ஒர்க் அவுட் ஆகுது. இதுக்கு முன்னாடி நம்ம குட் நைட்லேயும் பார்த்துருப்போம், லவ்வர்லேயுமே பார்த்துருப்போம். அந்த மாதிரி இவருக்கும் இந்த கேரக்டர் இந்த லவ்வர் பாய் அப்படின்ற மாதிரி பக்காவாக ஃபிட்டாக இருக்குது. ஒரு நல்ல நடிப்பை வந்து manikandan கொடுத்துருக்காரு. படத்துடைய ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் துரு துரு துருன்னு இருந்தாலும் கிளைமேக்ஸில் சில காட்சிகளில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆடியன்ஸுக்கு நெகிழ வைக்கிது. ஏன்னா ஒரு குடும்பஸ்தனுக்கு எந்த அளவுக்கு ப்ரெஷர் ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறத ஒரு கிளைமேக்ஸில் ஒரு காட்சியில் அவர் வெடித்து பேசுகிற மாதிரியான ஒரு சீன் இருக்கும். அதை பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு manikandan. ஸோ அவருக்கு வாழ்த்துக்கள். படத்தினுடைய கதாநாயகி ஷான்வி மேக்னா. ஸோ அவங்களுக்கு தமிழில் முதல் படம். படத்தினுடைய ஆரம்பத்தில் சில போர்ஷனில் வந்தாலும் அங்கங்கே நமக்கு தெரியுது உங்களுக்கு டப்பிங் வந்து சரியாக உட்காரல அப்படிங்கிறது. பட் போக போக அந்த கேரக்டரோட ஒன்றி போய் நமக்கு அந்த டப்பிங்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத மறக்க வச்சிருக்காங்க. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. படத்தில் அடிக்கடி காணாமல் போயிடுறாங்க, பட் இருந்தாலும் வந்துடுறாங்க. ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ். இவங்களுக்குமே கிளைமேக்ஸில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஸ்பேஸ் கிடச்சிருக்கு. அதை பக்காவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த படத்தில் வந்து ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவங்க ஒரு வேறு ஜாதியை சேர்ந்த ஒரு பெண் அப்படிங்கிறதுனால மாமியார் கொடுமை கொஞ்சம் அப்பப்போ இருக்குது. மாமியார் வந்து எதுக்கு எடுத்தாலுமே வேறு ஜாதியிலேருந்து பொண்ணு எடுத்துட்டு வந்துட்டேன், அதான் உனக்கு இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு குத்தி காமிச்சிக்கிட்டே இருக்கிறது. பட் இவங்க பொறுத்து பொறுத்து போகிறது, கடைசியில் அதை வெடிச்சு பேசுறது அப்படின்னு ஒரு நல்ல கேரக்டர் அவங்களுக்கு வந்திருக்கு. அதை பெர்ஃபெக்டாக அவங்க பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இந்த படத்தினுடைய இரண்டாவது ஹீரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பாட்டில் ராதா ரிவ்யூவில் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம guru somasundaram அவர் தான். ஸோ பாட்டில் ராதால எல்லாரையுமே அழுக வச்ச guru somasundaram இந்த படத்தில் அப்படியே வேற ஒரு பரிணாமத்தில் வந்து சிரிக்க வச்சிருக்காரு. அதாவது அவருடைய மச்சான், அதாவது அக்காவுடைய ஹஸ்பண்டாக இந்த படத்தில் வந்திருக்காரு. பயங்கரமாக சிரிக்க வச்சிருக்காரு இந்த படத்தில் guru somasundaram. ஏன்னா அவருக்கும் மணிகண்டனுக்குமான இந்த ஈகோ அப்படின்ற காட்சிகள்லாம் அங்கங்கே வந்துட்டே இருக்குது. அதான் மச்சானுக்கும் மாமனுக்கும் கூடிய ஒரு ஈகோ இருக்க இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான காட்சிகளில் guru somasundaram பக்காவாக பண்ணியிருக்காரு. குறிப்பாக அவருடைய ஸ்மைலே எல்லாரையுமே சிரிக்க வைக்கிது. இவர் பார்த்து நக்கலாக சிரிக்கிறதாகட்டும், நிறைய போர்ஷன்ஸில் வந்து இது பண்ணியிருக்காரு. சைனாவுக்கு வேலைக்கு போக போகிறாரு, அதனால் வந்து அதுக்காக சைனீஸ் உணவுகளை சாப்பிட்றது, அந்த சைனீஸ் ட்ரெஸ் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறது அப்படின்ட்டு நிறைய இடங்களில் guru somasundaram பக்காவாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அவருடைய நடிப்பை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை. இந்த படத்துலையும் அவருக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க, அதை பக்காவாக யூஸ் பண்ணியிருக்காரு. மணிகண்டனினுடைய அப்பா அம்மா கதாபாத்திரத்தில் நடிகர் சுந்தரராஜன் மற்றும் மலையாள நடிகை கனகா இவங்க ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க. இதில் சுந்தரராஜனுடைய நடிப்பு எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு கோயம்புத்தூர் ஸ்லாங் வந்து சொல்லித்தர தேவையில்லை, அவர் பக்காவாக பண்ணுவார். இதுலேயும் ஒரு நல்ல அப்பா கேரக்டர், அதை பக்காவாக பண்ணியிருக்காரு. சும்மா வெறுமனே அப்பா கேரக்டர் மாதிரி இல்லாமல் அந்த கேரக்டருமே நல்லா எழுதியிருக்காங்க. அந்த கேரக்டருக்குமே ஒரு ஆர்க் இருக்குது. திடீர்னு அமைதியாக இருக்கிறது, கோவப்படுறது, காமெடியான விஷயங்கள் அப்படின்ட்டு சுந்தரராஜன் அதை பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. அவங்களுடைய அம்மா கேரக்டர் தான் பயங்கர ஹைலைட்டு. அதாவது சாமி டக்குன்னு கோவம் வந்து சாமி ஆடுறது ஆகட்டும், அப்புறம் பையன்கிட்ட வந்து கோவமாக பேசுறது, மருமகளை அதட்டிட்டே அதட்டிகிட்டே இருக்கிறது அப்படின்னு நிறைய காட்சிகளை அவங்களும் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் மணிகண்டனினுடைய அக்கா கேரக்டர் நடிச்சிருக்கக்கூடிய நிவேதிதா ராஜப்பன் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸுமே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ஏன்னா nakkalites team தான் எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவங்களுடைய நக்கலைட்ஸ் வீடியோவும் நிறைய பார்த்துருப்போம். இந்த படத்துலையும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து சிறப்பாக இருந்தது. இவங்களை தவிர்த்து நம்ம நடிகர் பிரசன்னா மற்றும் ஜென்சன் திவாகர் இவங்களாம் ஒரு குடியார கேங்காக வராங்க படத்தில். அப்பப்போ இவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீனில் வந்தாலே கன்ஃபார்மாக சிரிப்பான் அப்படின்ற மாதிரி இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. குறிப்பாக கிளைமேக்ஸில் ஜென்சன் திவாகர் ஒரு பாட்டில் மூடியை முழுங்கிட்டு பண்ணுற காமெடி இருக்குது. எப்போ தேட்டரில் எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு நடிகருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இந்த படத்தில் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த படத்தினுடைய இயக்குனர் ராஜேஸ்வர் காளிதாஸ் அவருக்கு முதல் படம். பட் அவன் படம் பார்க்கும்போது முதல் படம் மாதிரி தெரியல, நல்லா கொண்டுட்டு போயிருக்காங்க. ஏன்னா படத்தினுடைய ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் நம்ம முகத்தில் ஒரு விதமான ஸ்மைல் இருந்துக்கிட்டே நம்ம ரசிக்கிறபடியே இந்த படத்தை கொண்டுட்டு போயிருக்காரு.
இந்த படம் பார்க்கும்போது நமக்கு நிறைய பழைய படங்கள், அதாவது இந்த மாதிரியான படம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. நம்ம ஒரு பாக்யராஜ் படம் பார்த்தாலோ இல்லை கார்த்தியுடைய காமெடியான ஒரு படங்கள் பார்த்தாலோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் அதை கொண்டுட்டு வந்து ரொம்பவும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. நக்கலைட்ஸ் பிரசன்னா இந்த படத்தில் நடிச்சிருந்தாலும் அவருமே ஸ்கிரிப்டில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருடைய ஒரு ரைட்டிங் வந்து பாராட்டும்படியாக இருந்தது. படம் முழுக்க அங்கங்கே நம்மளை சிரிக்க வச்சுட்டே இருக்காங்க. நிறைய காட்சிகள் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பாடல்கள் ஆகட்டும், படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே, எடிட்டிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. படத்தினுடைய திரைக்கதை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் படத்தினுடைய டியூரேஷன் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நமக்கு டக்குன்னு போயிருது. அதில் வரக்கூடிய காமெடி காட்சிகளாகட்டும், இன்ட்ரோல் பிளாக் அப்படின்னு நிறைய விஷயங்கள் கவனிக்க வைக்குது. செகண்ட் ஹாஃபில் சில காட்சிகள் கொஞ்சம் லேகாக இருக்கிற மாதிரி இருந்தது. செகண்ட் ஹாஃபில் இன்னும் கொஞ்சம் கூட ட்ரிம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு தாட் நமக்கு வந்தது. பட் போக போக அது கொஞ்சம் சரியாகி கிளைமேக்ஸில் எல்லாருமே சிரிக்க வச்சு தான் வெளியே அனுப்புகிறாங்க. படத்தினுடைய பாசிட்டிவான விஷயங்கள் பற்றி நம்ம பேச ஆரம்பிக்கலாம். ஏன்னா அந்த படத்தில் பாசிட்டிவாக பேசுறதுக்கு அவ்வளவு நிறைய விஷயங்கள் இருக்குது. படத்தினுடைய ஆரம்பத்திலே ஒரு மிடில் கிளாஸ் இளைஞனுடைய வாழ்க்கை எந்த மாதிரி இருக்குது, அவனை சுற்றி அவனுக்கு என்ன மாதிரியான தேவைகள், எவ்வளவு செலவுகள், எவ்வளவு பொறுப்புகள் அந்த கேரக்டருக்கு இருக்குது அப்படிங்கிறத படத்துடைய ஆரம்பத்திலே வந்து காமிச்சிடறாங்க. குறிப்பாக ஒரு கட்டத்தில் கையில் சுத்தமாக ஜீரோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்றப்ப வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டா அதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற அளவுக்கு யோசிச்சு கொண்டுட்டு போயிருக்காங்க. நிறைய இடங்களில் படம் பார்க்கும்போது ஆடியன்ஸ்க்கே இது கனெக்ட் ஆகலாம், ஆகா நம்ம லைஃப்பில் இது நடந்திருக்கே அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகலாம். குறிப்பாக manikandan ஒரு டைலாக் சொல்லுவார், நான் எட்டா காசு கேட்கும்போது என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லைன்னு சொல்லுவாங்க நிறைய பேர், அப்புறம் நான் சிரிச்சிருக்கேன் போய் சொல்கிறாங்கன்ட்டு, ஆனால் சத்தியமாக என் கையில் இப்போ ஒரு ரூபா கூட இல்லை அப்படின்னு சொல்கிற காட்சிகள்லாம் நிறைய பேருக்கு பார்க்கும்போது ஈஸியாக கனெக்ட் ஆகுது. குறிப்பாக படத்தினுடைய இன்ட்ரோல் பிளாக் வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த இன்ட்ரோல் பிளாக்கு முன்னாடி வந்து மணிகண்டனுடைய அப்பா அம்மாவுக்கு, அதாவது சுந்தரராஜன் கனகா, அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு அறுபதாம் கல்யாணம் வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. அந்த சீன் பயங்கரமாக இருந்தது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி வேஷம் போட்டு சிரிக்க வைக்கிறதாகட்டும், manikandan guru somasundaram பழி வாங்குறேன்னு நினச்சி அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதுக்கு பிறகு அது ரிவீல் ஆகுறது, வேலைக்கு இல்லாமல் அவர் வேலை தேடி போராடுற விஷயங்கள் அப்படின்னு நிறைய காட்சிகள் படம் பார்க்கும்போது சிரிப்பாக நம்மளை ஏற்படுது. ஈஸியாக ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு முகத்தில் ஒரு விதமான புன்னகையோடு இருக்கிற மாதிரியான காட்சிகளை கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஹாஃப்லையும் அந்த மாதிரி சில காட்சிகளை ஒர்க் அவுட் ஆயிருக்கு. குறிப்பாக செகண்ட் ஹாஃபில் அந்த கிளைமேக்ஸ் பொர்ஷன் நாம சொல்லலாம், செமையாக பண்ணியிருக்காங்க. அது அதே மாதிரி ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்னா சொந்த பந்தங்கள்லாம் ஒன்று சேருவாங்க இல்லையா, அப்போ நம்மளை பற்றி சொந்தக்காரங்களாம் என்னென்ன பேசிக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை வந்து ரொம்பவும் சர்க்காஸ்டிக்காக போகிற போக்கில் அப்படியே கலாச்சிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. டக்குன்னு இப்போ இன்ஸ்டாகிராம்லேருந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்லாம் வருவாங்க பார்த்தீங்களா, அதையும் கலாய்ச்சிருக்காங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ தான் பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எதிர்த்து போராடி கடைசியில் அவனால் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஹோப்பையும் படம் கொடுக்குது. குறிப்பாக ஒரு குடும்பஸ்தன் வந்து இவ்வளோ ஓடுறான், இவ்வளோ வேலைகள் பார்க்குறான், சம்பாதிக்கிறான் அப்படின்னா அதுக்கு அவன் குடும்பம் தான் காரணம், குடும்பத்துக்காக தான் இவ்வளோ உழைக்கிறான், அதனால அவங்களுக்கு தேவை பணம் மட்டும்தான் அப்படின்ற பொத்தாம் பொதுவாக எல்லாரும் சொல்லிடுவாங்க இல்லையா, அதுக்கான ஒரு சொல்யூஷனுமே சொல்லியிருக்காங்க. அதாவது நீ என்னதான் நீ குடும்பத்தை ப்ளேம் பண்ணாலும் கடைசியில் உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முன்னாடி வரப்போகிறது உன் குடும்பம் தான் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான விஷயத்தையுமே சொல்லி கதையை மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த குடும்பஸ்தன் திரைப்படம் எப்படி இருந்தது கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியாக போய் என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படம் தான். உங்களுக்கு முகம் சுளிக்கிற மாதிரியான காட்சிகள் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. பட் படத்தில் இந்த கேஸ்டினுடைய பேரை சொல்லி வரக்கூடிய சில காட்சிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அது ஒரு நகைப்புக்கான விஷயமா அவங்க பயன்படுத்தியிருக்காங்களா, யதார்த்தமாக பண்ணாங்களான்னு தெரியல. பட் படம் பார்க்கும்போது அது தேவையில்லையோ அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் தோணுச்சு. அதே மாதிரி அவங்க அம்மா வந்து ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்குவாங்க. அதாவது இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தட்டை எடுத்துகிட்டு போகிறது, இதெல்லாம் எந்த அம்மா பண்ணுவாங்கன்னு தெரியல. கோமாவே இருந்தாலும் எந்த அம்மாவும் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஓவர் டோஸாக இருந்த மாதிரி தெரிஞ்சது.
அங்கங்கே சில குறைகள் இருந்தாலுமே ஜாலியாக நீங்கள் ஃபேமிலியாக பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படம் தான் இந்த குடும்பஸ்தன். ஸோ தாராளமாக இந்த படத்தை நீங்கள் உங்கள் குடும்பத்தோட ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து பார்க்கலாம்.